بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அற்பமான முதல் அற்புதமான வரை அனைத்தையும் படைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கும் அந்த வல்ல ரஹ்மானை போற்றி வந்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு பேச கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால் சூனியம் ஒரு இணை வைப்பு. மக்களால் இன்று நம்பப்படுகின்ற சூனியம் ஒரு இணை வைப்பு காரியம்தான் என்பதை பல கட்டுரைகளை புரட்டியோ அல்லது ஆய்வு செய்தோ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அல்லாஹ்வை எவ்வாறு நம்ப வேண்டும் என்று அறிந்த ஒவ்வொரு முஸ்லிம்களும் தனது சுய அறிவை வைத்து இது ஒரு இணை வைப்பு காரியம்தான் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இது மக்களால் எவ்வாறு பார்க்கப்படுகிறதால், ஒரு மனிதனை எவ்வித ஆயுதமும் இல்லாமல் கரத்தையோ பலத்தையோ பயன்படுத்தாமல் அவனது வியர்வை படிந்த ஆடை, காலடி மண், தலைமுடி மாத்திரம் வைத்து வீழ்த்த முடியும். கை கால்களை முடக்க முடியும், கண் குருடாக்க முடியும், பைத்தியம் பிடிக்க வைக்க முடியும் என்று நம்புவதுதான் இதனை பல்வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கின்றன. பில்லி, சூனியம், ஏவல் செய்வினை என்று பல பெயர்கள் கொண்டு அழைக்கின்றன. நாம் நடைமுறையில் சிந்தித்து பார்த்தோமேயானால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக சென்று வீழ்த்த முடியும், அல்லது கரத்தையோ ஆயுதத்தையோ பலத்தையோ பயன்படுத்தினால் மட்டும்தான் முடியும். இதுவல்லாமல் மனிதன் சக்திக்கு அப்பாற்பட்ட மாந்திரிக சக்தியால் இருந்த இடத்திலிருந்து கொண்டே அவனது வியர்வை பிடிந்த ஆடை, காலடி மண், தலைமுடியை வைத்துக் கொண்டு களிமண்ணால் ஒரு உருவத்தை செய்து கொண்டு அதனிடம் கண் குருடாகிவிடும் என்றால் கண் குருடாகிவிடும், புத்திசுவாதீனம் இல்லாமல் போகட்டும் என்றால் புத்திசுவாதீனம் இல்லாமல் போகும், கை கால்களை முடக்க முடியும் என்று ஒரு ஒரு மனிதன் சக்திக்கு அப்பாற்பட்ட இறைவனால் மட்டுமே முடிந்த காரியத்தை செய்ய முடியும் என நம்பினால் அவர் நிச்சயமாக அல்லாஹ்வின் பண்பை, ஆற்றலை சாதாரண மனிதருக்கு இருப்பதாக நம்பியதால் அவர் மிகப்பெரிய இணை வைப்பில் இருந்து விட்டார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு நாம் குரான் அனைத்து பக்கங்களையும் புரட்ட வேண்டிய அவசியமில்லை. முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நம் அனைவருக்கும் திருந்து ஒரு சூறாவிலேயே அல்லாஹ் என்னை போன்று சிறுவர்களுக்கும் புரிகின்ற பதத்தில் ரத்தின சுருக்கமாக அழகாக தெளிவாக கூறி காட்டுகின்றான். வலம் யகுல்லோ குஃபன் அஹத், அவனுக்கு நிகராக இணையாக யாரும் இல்லை. இன்னொரு இடத்துல அதை சொல்லி காமிக்கிறான், லைச கமிஸ்லி சைவன், அவனை போல் எதுவும் இல்லை. அப்போ தன்னை முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்வை ஏனா தான் என்று நம்பாமல் நம்ப வேண்டும், வித்தியாசத்தை நம்ப வேண்டும். ஒரு களிமண்ணை பார்த்து ஆக என்று அல்லாஹ் கூறினால் மட்டும்தான் ஆகும். இது அல்லாஹ் குறித்த ஆற்றலாகும். இது அல்லாஹ் குறித்த ஆற்றலை அவனால் படைக்கப்பட்ட சாதாரண மனிதருக்கு இருப்பதாக நம்பினால் இது தெளிவான இணை வைப்பு தான். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ஆயுதத்தையோ கரத்தையோ பலத்தையோ பயன்படுத்தினால் மட்டும்தான் முடியும். சூனியத்தால் யாருக்கும் ஒருபோதும் எந்த தீங்கும் தரவே முடியாது. அல்லாஹ் தமது திருமறையிலே தெள்ளந்தெளிவாக குறிக்காட்டுகின்றான். லா இஃப்லு சாஹிரு ஹைஸ்வாதா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் சரி ஒருபோதும் ஜெயிக்கவே மாட்டான். இதே வாசகத்தை குர்ஆனில் ஓர் இடத்தில் மட்டும் இல்லை, பல இடங்களில் எல்லாம் தெளிவாக கூறி காட்டுகின்றான். இருந்தும் குர்ஆனை அறியாத பாமர மக்கள் இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயல்தான் என்பதை விளங்கி இணை வைப்பிலிருந்து வெளியே வந்து நரகை விட்டு தம்மை காக்க வேண்டும் என்பதற்காக நமது ஜமாத் சார்பில் தன்னை மிகப்பெரிய சூனியக்காரன், என்னால் இருந்த இடத்திலிருந்து கொண்டே இன்னொருவரின் கைகளை முடக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டு வந்த அத்தனை சூனியக்காரர்களும் அரைக்கோவில் விட்டு வந்தன. அதில் தன்னை மிகப்பெரிய சூனியக்காரன் என்று சொல்லிக் கொண்டு வந்த அகோரி மணிகண்டன், திருப்பூர் தீன் போன்றோர் நமது ஜமாத் நிர்வாகிகளுக்கு சுடுகாட்டில் சென்று சூனியம் வைக்கிறோம், அதற்கு இரண்டு மண்டலம் மூன்று மண்டலம் என அவகாசமும் கேட்டு நமது ஜமாத் நிர்வாகிகளின் பீரவை பிடிந்த ஆடை, காலடி மண், தலைமுடியையும் பெற்றுக் கொண்டன. ஆனால் அல்லாஹ்வின் வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. பொய்யர்கள் தான் மறைந்து போவார்கள் என்பதை கண்கூடாக கண்டோமா இல்லையா? எப்படி திருச்சியில் செப்டம்பர் பதினேழு வரை சுடுகாட்டில் சூனியம் வைக்கப்பட்டது. ஆனால் ஏகத்துவம் ஏற்படுத்திய புரட்சியில் சூனியமே சுடுகாட்டில் வைத்து புதைக்கப்பட்டது.
இதை பார்த்தாவது சூனியம் என்பதுதான் வெறும் பொய், பித்தலாட்டம் என்பதை விளங்கி இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயல்தான் என்பதை விளங்க வேண்டும். கொடிய நரகை விட்டு தம்மை காத்துக் கொள்ள வேண்டும். இத்தனை குர்ஆன் வசனங்களையும் கேட்டும் படித்தும் இன்னும் சூனியம் என்பதுதான் வெறும் பொய்தான் என்று பார்த்தும் கூட இன்னும் சூனியம் என்பதுதான் உண்மைதான் என்று சொன்னால் யாருக்கு சூனியம் வைக்கக்கூடிய திராணி இருக்கிறதோ அவர்களிடம் சிறுவனாக நான் அறைகூவல் விடுகிறேன். சூனியக்காரன் எப்படி வந்தாலும் சரி ஒருபோதும் ஜெயிக்கவே மாட்டான். முடிந்தால் எனக்கும் என்னுடன் பகுதி தௌஹீத் ஜமாத் மதரசா மாணவர்களுக்கும் சூனியம் வைத்து காட்டுங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தலைமுடி வேண்டுமா? பீரவி பிடித்த ஆடை வேண்டுமா? காலடி மண் வேண்டுமா? எங்களிடமிருந்து எந்த சாதனை பண்ணாலும் தருகிறோம். உங்களால் எங்களுக்கு எந்த தீங்கும் தரவே முடியாது. நீங்கள் ஆயுதத்தை பயன்படுத்தினால் தவிர உங்களால் எங்களுக்கு எந்த தீங்கும் தரவே முடியாது. அப்போ இந்த சூனியம் என்பதில் ஒன்றுமில்லை என்று விளங்குகிறதா இல்லையா? இந்த சூனியன் ஒன்றுமில்லாத சூனியன்.
இந்த தீமையிலிருந்து இறைவனை காப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.